ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் டீ கடை ஸ்டைலில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் நல்லா பழமான வாழைப்பழம் ஒரு சின்ன வாழைப்பழத்தை நறுக்கி எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 கப்புக்கும் 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அரை கப் கோதுமை மாவு, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு ரவை, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி தான் தேவைப்படும். கெட்டியாக அரைச்சி எடுத்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 2 பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி மாவு போட்டு எடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை லேசாக திருப்பி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரியே சிவந்து வரும். சிவந்து வந்த பிறகு வெளியே எடுத்திங்கன்னா ஒரு இனிப்பு போண்டா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆறின பிறகு நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடாக இருந்தால் வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.